அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். நபிகளார் நம்மை போன்றவர்களா என்ற தொடரிலே நாம் பார்க்கக்கூடிய செய்தி, நபி அவர்களுக்கு ஒப்பாக நாம் இல்லை என்பதற்கு சப்தங்களை அல்லாஹ் உயர்த்தி உதாரணம் காட்டுகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, அல்லாஹ் ஆரம்பிக்கும் போதே சொல்கிறான், விசுவாசம் கொண்ட மூமீன்களே, பொதுவாக மனுஷனுக்கு சொல்லலை, ஈமான் கொண்ட மூமீன்களே, லா தர்ஃபஉ அஸ்ஃபாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி, நபியினுடைய சப்தத்தை விட மேலாக நீங்கள் உயர்த்தாதீங்க. ரசூலுல்லாவுக்கு முன்னாடி வந்து பணிவோடு அடக்கத்தோடு அவர்களுடைய சப்தத்தை விட தாழ்வான முறையில் நீங்கள் என்ன செய்யணும், பேசணும், நடக்கணும். ரசூல்லாட்ட வந்து உங்கள் சப்தத்தை வெளிப்படுத்துகிறதும் உங்கள் அதிகாரத்தை வெளிப்படுத்துகிறதும் உங்களுடைய செல்வாக்கை வெளிப்படுத்துகிறதும் இதெல்லாம் இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் ஒரு பண்பாட்டை சொல்லி கொடுத்துட்டு சொல்கிறான். அதுக்கு மீறி செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், கஜஹரி பாதிக்கும் லி பாதின், நீங்கள் உங்களில் ஒருவர் இன்னொருவரிடத்திலே இறைந்து பேசுவது போல, சப்தமிட்டு பேசுவது போல நபிட்ட பேசக்கூடாது. அன் தஹபத்த அமாலுக்கும் அன்தும் லா தஷ்உரூன், அது மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுடைய நல்ல அமல்கள் எல்லாம் நீங்கள் அறியாத வண்ணம் அழிந்து போயிடும். என்ன பெரிய அமலை செஞ்சாலும் சரிதான், ரசூலுல்லாவுக்கு முன்னாடி அடக்கம் ஒழுக்கம் இல்லை அப்படின்னா நீ செஞ்ச எல்லா அமலும் அழிந்து போய்விடும், இல்லாமல் போய்விடும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே இந்த செய்தியை பதிவு செய்கிறான். அருமையானவர்களே, இந்த ஆயத்து இறங்கின உடனே ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கே வர்றது இல்லையா. இப்போ ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, எங்கப்பா இந்த தோழரை காணோமே அப்படின்னும் போது, இல்லை யாரும் சொல்லலாம், இந்த மாதிரி ஒரு ஆயத்து இறங்குச்சா இல்லையா, நபியுடைய சப்தத்தை விட உயர்த்தாதீங்கன்னு ஆயத்து வந்துச்சா இல்லையா, அதுலேருந்து அவர் பயந்துட்டு வீட்டை விட்டு வெளியே வர்றதில்லை. ஏனென்றால் அவருடைய இயல்பான சத்தமே ஒரு கொஞ்சம் சவுண்டு நல்லா இருக்கும், ஒரு உயர்ந்த சப்தத்தை ஒன்று கொண்டவராக இருந்தார். அப்போ தான் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிட்டு வர சொல்லி அவர் சொன்னாங்க, இது வந்து அதிகார துணியிலே தான் அல்லாஹ் வந்து இப்படி செய்யக்கூடாதுன்னு சொன்னால் உங்களுடைய இயல்பு தன்மையே அதுதான். அவங்க சாதாரணமாக சில பேர் பேசினாலே சப்தமாக பேசுவாங்க, அது அவங்களுடைய இயல்பு தன்மை. சில பேர் பேசும்போது ரொம்ப அமைதியாக பேசுவாங்க, என்ன சொன்னீங்க அப்படின்னு திரும்ப கேட்குற அளவுக்கு ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. இது அவங்களுடைய பாணி. அந்த மாதிரி அவருடைய இயல்பு பாணியாகவே அது இருந்ததுனால அவர் வந்து என்ன செஞ்சாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமாதானப்படுத்தி, நீங்கள் அதில் கட்டுப்பட மாட்டீங்க, நீங்கள் வர்றது வாங்க, சபையில் உட்காருங்க, இப்படி பயந்துக்கிட்டு நீங்கள் வராமல் இருந்துடாதீங்கன்னு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தோழருக்கு ஆறுதல் சொன்னாங்களாம். ஆக ரசூலுல்லா வாழும் தருணத்திலும் சரி இன்னைக்கும் சரி மதினாவுல போய் ரசூலுல்லாவுடைய தர்பாருக்கு முன்னாடி நின்றாலும் சப்தங்களை உயர்த்தி பேசக்கூடாது. ரசூலுல்லா நமக்கு முன்னாடி இல்லைன்னா கூட அவர்கள் மறைந்து வாழுகின்றார்கள். கபூர் ஷெரீஃபிலே அவர்கள் ஹயாத்தோடு இருக்கிறாங்க. அங்கே போய் மதினாவில் நின்று சப்தம் இட்டு பேசுவது ஒருபோதும் கூடாது. ரசூலுல்லாவுடைய வஃபாத்திற்கு பின்னாடி ஒரு வெளியூர் வாசிகர் 2 பேர் ரசூலுல்லாவுடைய ரவுலாவுக்கு பக்கத்தில் நின்று சப்தம் போட்டு பேசுனாங்களாம். சப்தம் போட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ உமர் அலிலானுடைய ஆட்சி நகாலம், ஆட்சியினுடைய தருணத்தில் இந்த சம்பவம் நடக்குது. அப்போ உமர் அல்லான்னு கூப்பிட்டாங்க, யாருப்பா அது 2 பேரும் ரசூலுல்லாவுடைய தர்பாருக்கு முன்னாடி நின்று இந்த மாதிரி கத்துறாங்க, இந்த மாதிரி வெளியூர் வாசிங்களாம், அவங்க வந்த இடத்துல இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு. அப்போ உமர் அல்லான்னு சொன்னாங்க, வெளியூர் வாசின்றதுக்காக நான் விடுறேன், இல்லை கடுமையான தண்டனை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ரசூலுல்லாவுடைய தர்பாருக்கு வந்து அடக்கத்தோடு இருக்கணும், அது செயல் வடிவிலும் சரி சொல் வடிவிலும் சரி என்று கண்டித்து அனுப்பினார்களாம். நபி அவர்கள் வாழும் தருணத்திலும் மறைந்து வாழும் தருணத்திலும் சப்தத்தை உயர்த்தினால் அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது, அவனுடைய அமலை பூரா இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். நீங்கள் யோசித்து பாருங்கள், நபிகளார் நம்மை போன்றவர் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த விஷயத்திலே நம்மை விஷயத்தில் நம்மளோட நம்ம சத்தமாக பேசினா அமல்லாம் அழிஞ்சு போகாது. நான் ரசூலுல்லாவுடைய விஷயத்தில் அப்படி சர்வசாதாரணமாக நம் சப்தத்தை உயர்த்தி பேசினா அமல்கள் அழிந்து போகும் என்று வரும்போது நபிகளார் தனித்தன்மை பெற்றிருக்கிறார்களா இல்லையா? சிந்தித்து பாருங்கள். வல்லோன் அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.